Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter relation and functions அப்படின்னு சாப்டர்ல எக்ஸாம்பிள்ஸ் தான் பார்க்க போறோம். எக்ஸாம்பிள் 1.7 பார்க்கலாமா? ஓகே, எக்ஸாம்பிள் 1.7ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸாம்பிள் 1.7ல a relation f, that is x from x to y, is defined by f of x is equal to x square minus 2 ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறமா செட் x கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் list the elements of function, f னா ஃபங்க்ஷன், அப்புறம் is f is a function. Okay, fன்றது வந்து என்னது? ஒரு ரிலேஷன். ஓகேவா, இந்த ஸ்மால் f இது வந்து ஒரு ரிலேஷன் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. இது ரிலேஷன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரிலேஷனை வந்து நம்ம லிஸ்ட் பண்ணி எழுதணும் எலமெண்ட்ஸு. அதுக்கப்புறமா இந்த ரிலேஷன் எஃப் வந்து ஒரு ஃபங்க்ஷனா இல்லையான்னு அவங்க கிட்ட ப்ரூவ் காமிக்கணும். ஃபங்க்ஷனா இல்லையான்னு கேட்குறாங்க நம்ம கிட்ட. ஓகேவா? ஓகே, பாருங்க. First x belongs to, sorry, x எக்ஸ்லேருந்து ஒய்க்கு ரிலேஷன். ஓகேவா? இந்த ரிலேஷனில் ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸ்ல இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் இந்த ஃபங்க்ஷன்ல போட்டு பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு அடுத்த காம்போனன்ட் வரும்ல, இந்த செட்ல இருந்து அடுத்த அடுத்த வரும்ல, இமேஜஸ் வரும்ல, இந்த எலமெண்ட்ஸோட இமேஜஸ் கிடைக்கும். அதை வச்சு நம்ம எல்லா எலமெண்ட்ஸையும் லிஸ்ட் பண்ணலாம். இந்த ரிலேஷன்ல லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அது ஒரு ஃபங்க்ஷனா இல்லையான்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? -2 -1 0 3 கொடுத்துருக்காங்களா? Next f of x x square minus 2ன்னு கொடுத்துருக்காங்களா? ஓகே, எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு எலமெண்ட்டாக சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேவா? எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2வாக இருந்துச்சுன்னா என்ன வரும்? X minus 2 minus 2 the whole square minus 2 is equal to 4 minus 2 2. ஓகேவா? அதுக்கப்புறம் f of minus 1 minus 1 the whole square minus 2 is equal to 1 minus 2 minus 1. Okay, 1 minus 2 minus 1. Next பாருங்க, f of 0 equal to 0 square minus 2 equal to 0 minus 2 minus 2. ஓகேவா? அப்புறம் f of 3, f of 3 3 square minus 2 equal to 3 square 9 minus 2 7. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ நம்மளுக்கு இந்த f of 3 ஃபங்க்ஷனை வச்சு எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி இமேஜஸ் கண்டுபிடிச்சாச்சு. இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்? லிஸ்ட் பண்ண போகிறோம். பண்ணலாமா?
பண்ணுங்க. இப்போ f of x function list பண்ணலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் செட்டில் எழுதுங்க. -2வாக இருக்கும் போது 2 கிடைக்குதா? அந்த மாதிரி எழுதணும். 2 -2, 2. அப்புறம் -1ஆக இருக்கும் போது -1 கிடைக்குது. அப்புறம் 0வாக இருக்கும் போது -2 கிடைக்குது. 3யாக இருக்கும் போது 7 கிடைக்குது. ஓகேவா? கிடைச்சுதா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. எஃப் ஆஃப் எக்ஸில் இந்த ரிலேஷன், சாரி எஃப் ஆஃப் எக்ஸில் சாரி அந்த ரிலேஷன் எஃப் கிடச்சிருக்கு. ஓகேவா? இந்த ரிலேஷன் எஃப் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த எஃப்ன்றது வந்து ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா பார்க்கலாமா? ஓகே, எஃப்ன்றது வந்து ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒவ்வொரு ஈச் எலமெண்ட்டுக்கும் எஃப் அந்த ரிலேஷன்ல இருக்க டொமைனுக்கு யூனிக்கான இமேஜ் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்தாலே போதும். ஓகேவா? ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் யூனிக்கான இமேஜ் இருக்கான்னு பார்த்தா போதும். இது வந்து டொமைன், இதெல்லாம் டொமைன்ல வந்துடும் ஃபர்ஸ்ட் எலமெண்ட். ஓகேவா? இது எல்லாத்துக்குமே யூனிக்கா இமேஜ் இருக்கான்னு பாருங்க. இருக்கா? எதுக்குமே சேமா இல்லை இல்லையா? அதனால தேர்ஃபோர் என்ன சொல்லலாம்? செகண்ட் சப்டிவிஷன், இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் லிஸ்ட் பண்ணி எழுதியாச்சு. செகண்ட் சப்டிவிஷன் என்ன எழுதலாம்? எஃப் is a, அப்படி எழுத வேணாம், இருங்க, இங்க எழுதலாம். Relation F A to B is a function. Okay, ஓகேவா? Since every வேணா each எழுதலாம். EACH, each element of domain of function, sorry, of relation F has unique என்னது? Images. ஓகேவா? Has unique images, has images வேணா image, as a unique image. ஓகேவா? அதனால தான் it is a function. Okay, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன எழுதுவீங்க? Therefore f is a function அப்படின்னு எழுதிட்டீங்கன்னா 1.7 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? எனி டவுட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.